நாலு பேர் என் கையில் கட்சின்னு வச்சுக்கேன், அச்சு வாய்க்கு தான் வச்சுருவேன். சத்தியமாக சொல்கிறேன். வீட்டில் நம்ம வீட்லேயும் பொம்பளை பொண்ணுங்களாம் இருக்குது, ஓகேவா? அதே மாதிரி அவங்களுக்கு என்ன பொம்பளை பொண்ணு பொந்தான்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக நடுப்போம். இது மாதிரி நடந்திருந்தா என்ன பண்ணிப்பாங்க, டக்குன்னு எல்லாமே இது பண்ணிப்பாங்கல்ல. ஸோ அதே மாதிரி தான் சொல்கிறேன், அவனுக்கு எதனா தண்டனை கொடுக்கணும்.
எந்த பார்ட்டை யூஸ் பண்ணி தேவையில்லாமல் தப்பு பண்ணுறாங்களோ அதை என்ன அஃபெண்ட் பண்ண முடியுமோ, எது இருக்குன்ற ஒரு தைரியத்தில் பண்ணுறாங்களோ அதையே இல்லாமல் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு பெட்டரான ஒரு ஜட்மெண்ட்டாக இருக்கும்னு தோணும்.
பதினெட்டு வயசுக்கு மேலே போனால் தான் அந்த பொண்ணுங்களை வந்து பார்க்கறதுக்கு ஒரு ஆபாசமாக பார்க்கறதுக்கே தோணும். குழந்தைங்களே வந்து பார்த்திங்கன்னா ஆபாசமாக நடந்துக்கிறாங்கன்னா அவங்க நாட்டில் உயிரோடு இருக்கிறதுக்கு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க வீட்லேயும் அது மாதிரி குழந்தைங்க இருந்திருக்கும். அதே போல் பொண்ணு பொண்ணுங்க கூட தான் அவங்க பிறந்திருப்பாங்க.
நிறைய இடத்துல இந்த பான் மூவிஸ் பார்க்குறது, இன்ஸ்டாகிராம்ஸில் வந்து இந்த ஒரு செக்ஷுவலான கண்டென்ட்டை பார்த்து அது அந்த அந்த மாதிரி விஷயங்கள் ட்ரிகர் ஆகிட்டு அது சின்ன குழந்தைங்க கிட்ட போய் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது இதெல்லாம் தேவையில்லாத ஆக்டிவிட்டி. ஸோ செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். அது இருந்தாலே பாதி பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆயிடும். ஸோ அதான் என்னோட
ப்ரோ தூக்கு தண்டனை தான் வரும். அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கறது, மன்னிப்பு கொடுக்கறது இதெல்லாம் விட்டுட்டு இது மாதிரி விஷயம் அந்த சவுதியிலலாம் நடு இதில் கொல்றாங்க இல்லைங்களா, அது மாதிரி விஷயம் கொண்டு வந்தால் நிறைய பேர் பயப்படுவாங்க.
வந்து இப்போ நடந்திருக்கு, ஜஸ்ட் ஒரு ஒரு வாரம் தான், அப்படியே அதை தட்டி விட்டு அவங்க ஜாபை பார்ப்பாங்க. ஆனால் இது வந்து ஒரு உயிர் ப்ரோ, சின்ன குழந்தை ப்ரோ, அது மாதிரி பண்ணக்கூடாது, தப்பு அது. ஆனால் அந்த பசங்களை வந்து பப்ளிக்காக வந்து எதனா பண்ணணும். எங்கள் பப்ளிக் கிட்ட டச்சான்னு வச்சுக்கேன், சீரியஸாக சொல்கிறேன், நானும் அடிச்சு சாவச்சேன்.
உங்க கையில கிடைச்சாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
என் கையில் கிடச்சா கொன்னுருவேன் நான்.
ஒரே வார்த்தை.
ஆமாம்.
என்ன ஆக்சுவலா இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்களே, அதை எப்படி பாக்குறீங்க இந்த மாதிரி விஷயத்த?
இல்லை ப்ரோ, நைன்த்து படிக்கிற குழந்தைன்னா அது குழந்தைன்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த பதினெட்டு வயசுக்கு மேலே போனால் தான் அந்த பொண்ணுங்களே வந்து பார்க்கறதுக்கு ஒரு ஆபாசமாக பார்க்கறதுக்கே தோணும். குழந்தைங்களே வந்து பார்த்திங்கன்னா ஆபாசமாக நடந்துக்கிறான்னா அவன் நாட்டில் உயிரோடு இருக்கிறதுக்கு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க வீட்லேயும் அது மாதிரி குழந்தைகள் இருந்திருக்கும். அதே போல் பொண்ணு பொண்ணுங்க கூட தான் அவங்களும் பிறந்திருப்பாங்க. அவங்க ஊரில் நிறையா பொண்ணுங்களை பார்த்தா வளர்ந்துருப்பாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட என்ன ஆபாசத்தை எதிர்பார்க்குறாங்க? அப்படி ஆபாசத்தோடு வாழ்கிறதுக்கு நீ எதுக்கு உயிரோடு வாழணும் அப்படின்னு தான் என்னுடைய கருத்து.
இது வந்து அவங்கள கொன்னா மட்டும் இந்த விஷயம் ஏதோ இதுக்கப்புறம் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
நடக்காதுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஒரு சிலருக்கு பயம் வரும்ல. ஸோ அப்படி பண்ண தோன்றவனுக்கும் ஓ பண்ணலான்னு தோணாமல் இருக்கும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன்.
ம். இப்ப இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மணிப்பூர்ல இதோட ஒரு பெரிய இஷ்யூ நடந்திருக்கு, தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம் ப்ரோ.
ஸோ அது மிஞ்சி போனா ஒரு ஒரு வாரம் பேசப்பட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதை பத்தி பேசவே இல்லை யாருமே.
ஆ ஆ இல்லை ப்ரோ, மணி மணிப்பூருக்கும் தமிழ்நாடுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஸோ இப்போ அதே மாதிரி திருப்பி ஓகே.
ஏன்னா மணிப்பூரில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்தளவுக்கு படித்தவங்களோ இல்லை நிறையா இதாக இருக்குமா அந்த அளவுக்கு இது இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே ரெண்டாவது இடத்துல நிறையா கல்லூரிகளும் நிறையா படித்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இங்கே வந்து மேக்ஸிமம் அங்கே நிறைய பேருக்கு வேலையில்லா திண்டாட்டத்துக்கு காரணமே நிறைய பேர் படிச்சுட்டாங்க. படித்ததுக்கு ஏற்ற வேலைன்றதுனால தான் நிறைய வேலையில்லா திண்டாட்டமும் இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி படித்த தெளிவாகிற மாநிலத்திலே இது மாதிரி நடக்கிறன்றது ரொம்ப க கவலைக்குரிய விஷயம் தான். அங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த புரிதல் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கே அந்த புரிதல் இல்லைன்றது தான் ஒரு வெட்கக்கேடான விஷயம்.
இப்படிலாம் நடக்குது இல்லையா?
ஆ
இதுக்கான காரணம் இந்த மக்களா இல்லை இப்ப இருக்கிற நம்ம சட்டம் நினைக்கிறீங்களா?
சட்டத்தை சொல்ல முடியாது. மக்கள் மக்கள் மக்களை குறை எல்லோரும் ஒருத்தர் செய்கிறதுக்காக எல்லார் மேலேயும் குறை சொல்ல முடியாது. மக்கள் இல்லை, அவரவருடைய தாட் தான் அதெல்லாம்.
பட் ஆனா கவர்மெண்ட் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தா இந்த மாதிரி இஷ்யூலாம் நடக்காம இருக்கும் இல்லையா?
அவங்களுடைய ஸ்ட்ராங்காக, ஆமாம், இது மாதிரி விஷயத்த வந்து ஸ்ட்ராங்காக கொண்டு போகலாம். ஏன்னா நிறைய விஷயம் இது மாதிரி நடந்திருக்கு. சின்ன சின்ன குழந்தைங்களாம் ரேப் பண்ணுறதெல்லாம்.
என்ன மாதிரி சட்டம்லாம் கொண்டு வந்தா இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்க?
அதான் ப்ரோ, தூக்கு தண்டனை தான் கொண்டு வரும். அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறது, மன்னிப்பு கொடுக்குறது, இதெல்லாம் விட்டுட்டு இது மாதிரி விஷயம் வந்து சவுதியிலலாம் நடு இதில் கொல்றாங்க தெரியுங்களா? அது மாதிரி விஷயம் கொண்டு வந்தால் நிறைய பேர் பயப்படுவாங்க. இந்த தவறெல்லாம் நடக்காமல் இருக்கும்.
அப்புறம் இப்போ பாண்டிச்சேரியில போயிட்டு இருக்க இஷ்யூ தெரியும் இல்லையா?
ஆமாம் ப்ரோ.
ஸோ அந்த நாலு பேர் உங்க கையில கிடைச்சா என்ன பண்ணுவீங்க?
நாலு பேர் என் கையில் கச்சான்னு வச்சுக்கேன், கல்லை தூக்கி நானே சாவச்சிருவேன் சாவச்சிருவேன் கண்டிப்பாக. பாவம் ப்ரோ, சின்ன பொண்ணு ப்ரோ.
அவனுங்க எப்படி செத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்படி ஒரு விஷயத்த பண்ணவனுங்க உங்க கையில கிடைச்சு இப்படிதான் சாகணும் அப்படின்னா?
ப்ரோ கண் ப்ரோ அதே மாதிரி ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன். தாய்லாந்தில் வந்து ஒன்று நடந்தது பார்த்தீங்களா? அதே மாதிரி சட்டம் நம்ம நாட்டில் இங்கே வரணும். ஏன்னா வந்தான்னு வச்சுக்கேன், அந்த தண்டனை கண்டிப்பாக கொடுக்கணும் ப்ரோ. பாவம் ப்ரோ, அந்த சின்ன பொண்ணு ப்ரோ, அது அது என்ன ப்ரோ தெரியும். அந்த நாலு பேர் என் கையில் கச்சான்னு வச்சுக்கேன், அச்சு வாய்க்கெல்லாம் வச்சிருவேன். சத்தியமாக சொல்கிறேன். வீட்டில் நம்ம வீட்லேயும் பொம்பளை பொண்ணுங்கன்னா இருக்குது, ஓகேவா? அதே மாதிரி அவங்களுக்கு என்ன பொம்பளை பொண்ணு பொந்தான்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரி நடந்திருந்தா என்ன பண்ணிப்பாங்க, டக்குன்னு எல்லாமே இது பண்ணிப்பாங்கல்ல.
கண்டிப்பா.
ஸோ அதே மாதிரி தான் சொல்கிறேன், அவனுக்கு எதனா தண்டனை கொடுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக தண்டனை கொடுத்து சாவ வச்சிடணும். ஒன்றும் தூக்கில் போடணும், இல்லைனா வந்து கைகள்லாம் வச்சிடணும். இதுமாரி அதுமாதிரி படக்கூடாது. தண்டனை கொடுக்கணும் ஃபஸ்ட்டு.
இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிட்டா இதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்காம இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ப்ரோ என்னதான் பண்ணாலும் திரும்ப தொடர்ந்து வந்து பண்ணினே இருப்பாங்க ப்ரோ. இது மாதிரி பப்ளிக்கில் வந்து நிற்க வச்சு இந்த துபாயில என்ன பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏன்னா தப்பு பண்ணால் பப்ளிக்கில் வந்து சாவச்சிருவாங்க, அப்படியே வெட்டி போட்டுருவாங்க.
ஏன்னா
அதே மாதிரி இங்கே வரணும் ப்ரோ.
அந்த மாதிரி வரணும்
அந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது சொல்லிட்டு வரணும் வரணும்.
வரணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மணிப்பூர்ல இதே மாதிரி இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்,
அப்படியே மிஞ்சி போனால் ஒரு மாசம் பேசப்பட்டுச்சு. இதோட பெரிய இஷ்யூ அதுக்கு மேலே பேசப்படலை. ஸோ தமிழ்நாட்டிலையும் பேக் டு பேக் இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாச்சும் நடந்துட்டு இருக்கு.
அதான் ப்ரோ.
இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் நினைக்கிறேன்? ஐ மீன் கவர்மெண்ட்டா இல்லை மக்களா?
ப்ரோ இப்போது நான் கவர்மெண்ட்டும் சொல்ல மக்களும் சொல்ல ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்ச்சியாக வந்து இப்போ நடந்திருக்கு, ஜஸ்ட் ஒரு ஒரு வாரம் தான். அப்படியே அதை தட்டி விட்டு அவங்க ஜாபை பார்ப்பாங்க. ஆனால் இது வந்து ஒரு உயிர் ப்ரோ, சின்ன குழந்தை ப்ரோ. அது மாதிரி பண்ணக்கூடாது, தப்பு அது. ஆனால் அந்த பசங்களை வந்து பப்ளிக்காக வந்து எதனா பண்ணணும். எங்கள் பப்ளிக் கிட்ட கச்சான்னு வச்சுக்கேன், சீரியஸாக சொல்கிறேன், நானும் அடிச்சு சாவச்சிருவேன்.
Okay bro,
சேஃபாக இருங்க. குழந்தை குட்டிங்கன்னா உள்ளே வச்சுன்னு ஜாலியாக பேரண்ட்ஸோட இருங்க. அதே மாதிரி விளாட்டுக்கு சொல்லிட்டு வெளியேனா விட்றாதீங்க, கூடவே வச்சுங்க. எங்கன்னா வெளியே போகிறோன்னா நீங்கள் கூட்டின்னு போங்க, பேரண்ட்ஸ் கூட்டின்னு போங்க. ஏன்னா பொம்பளை பொண்ணுங்க தான் வந்து இப்போ நிறைய பேர் வந்து எதேதோ பண்ணுறாங்க. இப்போ வடகன்னா வந்து இந்த பொம்பளை பொண்ணா கடத்தினுக்கிறேன்னு சொல்கிறாங்க, அது வேற ஒரு பக்கம் போகுது. இப்போ இந்த பக்கம் ஒரு போகுது. இது வந்து கொடூரமான ஒரு நியூஸ் ப்ரோ. ஸோ பப்ளிக் நீங்கள் தான் வந்து என்ன தண்டனை கொடுக்கணும். சேஃபாக இருந்துக்குங்க பொம்பளை பொண்ணுங்க.
okay bro.
Bro like எந்த பார்ட்டை யூஸ் பண்ணி தேவையில்லாமல் தப்பு பண்ணுறாங்களோ அதை என்ன அஃபண்ட் பண்ண முடியுமோ, எது இருக்குன்ற ஒரு தைரியத்தில் பண்ணுறாங்களோ அதையே இல்லாமல் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு பெட்டரான ஒரு ஜட்மெண்ட்டாக இருக்கும்னு தோணுது. ஏன்னா அதை வச்சு தானே நிறைய தப்பு நடந்துகிட்ருக்கு. ஸோ அதுதான் என்னோட டெசிஷனாக இருக்கும்.
நம்ம தமிழ்நாடா இருக்கட்டும், இந்தியாவா இருக்கட்டும், எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. பட் ஆனால் இந்த விஷயம் மட்டும் இன்னைக்கு வரைக்குமே மாறல, நடந்துகிட்டு தான் இருக்கு ஏதோ ஒரு விஷயத்துல, ஏதோ ஒரு ஊர்ல.
இது இதுக்கு எந்த ஒரு வகையிலுமே நம்ம ஃபீமேல இந்த இடத்துல வந்து நம்ம ப்ளேம் கொடுக்கவே முடியாது. மேலே தான் கம்ப்ளீட்டாக நம்ம இதுக்கு ப்ளேம் எடுத்துக்க முடியும். ஏன்னா நிறைய இடத்துல இந்த பான் மூவிஸ் பார்க்குறது, இன்ஸ்டாகிராம்ஸில் வந்து இந்த ஒரு செக்ஷுவலான கண்டென்ட்டை பார்த்து அது அந்த அந்த மாதிரி விஷயங்களை ட்ரிகர் ஆகிட்டு அது சின்ன குழந்தைங்க கிட்ட போய் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, இதெல்லாம் தேவையில்லாத ஆக்டிவிட்டிஸ். ஸோ செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். அது இருந்தாலே பாதி பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆயிரும். ஸோ அதான் என்னோட ஒப்பீனியன்.
ஓகே, இதுக்கான காரணம் கவர்மெண்ட்டா இல்லை மக்களா ப்ரோ?
ம்
நீங்க பார்த்த வரைக்கும் மக்கள்.
மக்கள் மக்கள் Self control.
எதனால மக்கள்ன்றீங்க? So அந்த ஒரு விஷயம் இல்லை.
ஆமாம்
ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு சிக்ஸ் மந்த் பிஃபோர் பார்த்தீங்கன்னா மணிப்பூர்லேயும் அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. அதிகபட்சம் ஒரு மாதம் அதை பற்றி பேசினாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஸோ அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை பற்றி
இப்போ கூட ரீசெண்டாக மெட்ரோவில் வரும்போது இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். லைக் இன்னும் போட்லலாம் பாண்டிச்சேரியில் வந்து போட்டில் போயிட்டு ஜஸ்டிஸ் ஃபார் அந்த பாப்பாவோட நேம் எழுதி போட்டிருந்தாங்க. கீழே அந்த மீமை பப்ளிஷ் பண்ண அந்த பேஜோட ஓனரே போட்டிருக்காரு, இன்னும் ஒரு மாதத்துக்கு பேசுவீங்களாடா, அதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணிடுவீங்களாடா அப்படின்ட்டுன்னு. ஸோ இதுவே முதல்ல தப்பான விஷயம். ஒரு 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 இஷ்யூ ரைஸ் ஆகுதுன்னா அந்த இஷ்யூக்கு கம்ப்ளீட் சொல்யூஷன் கிடைக்கிற வரைக்கும் ஸ்டில் ஃபைட் பண்ணணும். அந்த ஃபேமிலி இப்போ எவ்வளோ சஃபராக இருப்பாங்க. ஸோ அவங்க அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட்டாக கூட நின்று இந்த ஜஸ்டிஸ் வாங்கி கொடுக்குற வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஸோ இதுக்கு பீப்புள் சப்போர்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக
ஏன் இப்போ வரைக்கும் கவர்மெண்டால ஸ்ட்ராங்காக ஒரு டிசிஷன் எடுக்க முடியல? ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயத்துல மட்டும் மறுபடியும் மறுபடியும் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களே தூண்டுற மாதிரி இருக்கு எனக்கு.
இதுவுமே ஒரு வகையான பாலிடிக்ஸாக தான் ப்ரோ நான் இது பண்ணுறேன். ஏன்னா இப்போ இந்த டைமில் இவங்க ஒரு ஆக்ஷன் எடு இப்போ எடுக்க முடியாது. பட் எலெக்ஷன் டைமில் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து கவுண்டர் அப்படியே அட்டாக் பண்ணி வச்சுட்டு மொத்தமாக சேர்த்து அவங்க ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னா அப்போது இந்த பார்ட்டி வந்து இதுக்காக அகேன்ஸ்டாக நிற்கிறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஓட் பேங்க் கிடைக்கும்ல. ஸோ.
எல்லா.